அது ஒரு கேட்வே, அவ்வளோதான். ஒரு 12th முடிச்சிட்டோமா எங்கேயாவது காலேஜில் நமக்கு போகிறதுக்கு அது உண்டான ஒரு மார்க், அவ்வளோதான். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லைங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு ஃபியூச்சரில் வந்து நீங்கள் ஒரு டெட்டு முடிக்கிறீங்க, ஒரு எக்ஸாம், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் முடிக்கிறீங்க, உங்களுடைய 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க் எல்லாத்தையும் வச்சு வெயிட்டேஜ் போடுறாங்க. இப்போ அதில் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கீங்க, 12th எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, கல்லூரியில் எந்த அளவுக்கு மார்க் வாங்க போகிறீங்க, இதெல்லாம் தான் உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை வந்து உறுதி செய்ய போகுது. அதனால அன்பு மாணவிகள், நமக்கு இது ஒரு எக்ஸாம் தானே, இதுதானே, இவ்வளோதானேன்ற ஒரு அலட்சியம் இல்லாமல் ஓரளவுக்கு எப்பயுமே ஒரு பயபக்தி அப்படிங்கிறது வந்து இருக்கணும் எப்பயுமே. இப்போ நம்ம பொதுவாக வந்து கிறிஸ்டியானிட்டியில் கூட சொல்லுவாங்க இல்லையா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்ட்டு. இங்கே கடவுள் அப்படிங்கிறத நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய படிப்பையும் எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஒரு விஷயத்த நாம அதுக்காக ரொம்ப பயப்படணும்னு இல்லை, நம்முடைய அணுகுமுறையில எப்பயுமே ஒரு பயமும் ஒரு பக்தியும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொடுக்கக்கூடிய பலன் வந்து ரொம்ப பெரியதாக இருக்கும். அதனால என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாம இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டியது எப்பயுமே இவ்வளோ போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம போகக்கூடாது. எஸ்பெஷலி மார்க்கில். இப்போ இந்த மார்க் எனக்கு போதுங்க, நான் வந்து இவ்வளோதாங்க, நான் இந்த தடவை சோஷியலாக நான் இவ்வளோ தான் வாங்குவேன், நான் வந்து ஒரு மேக்ஸாக நான் இவ்வளோ தான், நான் வந்து ஒரு ஹிஸ்ட்ரியாக நான் இவ்வளோ தான் வாங்குவேன்ற ஒரு தாட் இல்லாமல் இன்னும் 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 எஃபோர்ட் போடலாம். இந்த லாஸ்ட் மினிட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து ஒரு முறை வந்து அந்த காளி கோயிலில் அவர் அப்படியே அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்தர் வேகமாக வர்றாரு. சுவாமி, நீங்கள் வந்து இவ்வளோ அந்த நார்த் இந்தியாவை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து கடவுளுக்கு வந்து லட்டு தான் நெய்வேத்தியமாக படைப்பாங்க. ஒரு தாம்பாளம் நிறைய லட்டு அடுக்கி வச்சிருக்கீங்க, ஆனால் ஒரு எறும்பு கூட அந்த லட்டு அந்த இருக்கக்கூடிய தாம்பாளத்து மேலே ஏறல, எல்லாமே சுற்றி இருக்கக்கூடிய இடங்களே கீழேயே எல்லா எறும்பும் சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒன்று கூட அந்த தாம்பாளத்தை நோக்கி போகலையே, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, அந்த தாம்பாளத்தை சுற்றி அந்த லட்டுகளுடைய துகள்கள் வந்து எரிஞ்சு கிடக்கு, சின்ன சின்ன சக்கரை சின்ன சின்ன தூள் வந்து எரிஞ்சிருச்சு. அந்த எறும்புகள் என்ன செய்யுதுன்னா அந்த துகள்களை போய் அடைஞ்ச உடனேயும் நான் இதை அடைஞ்சிட்டேன் எனக்கு அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு தாட்டோட வந்துருது. அதனால அது அதோட நின்று போயிடுது. இதை தாண்டி போனா ஒரு இனிப்பு குவியலே அங்க இருக்கு அப்படிங்கிற தாட் வந்து அந்த எறும்புகளுக்கு இல்லை. அது மாதிரிதான் மனிதர்களும் என்ன பண்றாங்கன்னா, நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னா இவ்வளவு கிடைச்சா இவ்வளவு போதும் அப்படிங்கிற ஒரு தாட்டோட நாம வந்து இருக்கோமா. நாம அப்படி இல்லாம இன்னும் இன்னும் இன்னும்னு கடந்து கடந்து போயிட்டே இருந்தோம்னா இறைவனை அடையலான்றதுக்காக அந்த கதையை சொல்றாங்க. நாம இந்த இடத்துல தேங்க்யூடா. இப்ப நாம வந்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மதிப்பெண்களை வச்சுக்கணும். ஒன்றாம் வகுப்பு குழந்தையா இருந்தாலும் சரி, +2 குழந்தையா இருந்தாலும் சரி, நம்ம அடைய வேண்டிய இலக்கு வந்து இன்னும் எவ்வளவோ இருக்கு. நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய 16 பேர் உங்களுடைய போட்டியாளர்கள் அல்ல. ஒரு கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேல எழுதுறாங்க 10th 12th standard ஒரு தமிழ்நாடு லெவல்லையும் புதுச்சேரி லெவல்லையும். அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12-13 லட்சம் பேர் எழுதுறாங்க. அப்ப இவங்க இவ்வளோ பேர் கூட சேர்ந்து தான் நாம போட்டி போட்டு ஓடணும். அப்ப நாம இந்த சைட்டடுங்களோட சேர்ந்து போட்டி போட்டு ஓடணும்னா நமக்கு அதுக்கான கட்ஸ் இன்னும் அதிகமா இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட மாணவர்களா இருங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இமீடியட்டா உங்களோட ஆசிரியர் பெருமக்கள்கிட்டயோ இல்லை எதுனாலும் சரி, மன அழுத்தம் மட்டும் இல்லாம உங்களை வந்து பார்த்துக்கோங்க. எந்த விஷயத்துக்காகவும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப ஜாலியான ஸ்டேஜ். இந்த ஸ்கூலில் நாங்களாம் இருந்தப்போ அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி இருந்தோம். உண்மையாகவே இந்த இடத்துல வந்து இருக்கும்போது அப்படியே மனசுல அப்படியே பதறது, எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். நாளைய பற்றின எதிர்காலத்தை பற்றின எந்த ஒரு கவலையும் இல்லாமல். பட் இன்னைக்கு எந்த இலக்கை நோக்கி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் எங்களை தள்ளினாங்களோ அந்த இலக்கை நாங்கள் ஓரளவுக்கு அடைஞ்சு சக்ஸஸ் பண்ணி கொண்டு போயிட்டே தான் இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களை வழிநடத்தக்கூடிய பாதையில நீங்களும் நல்ல முறையில பயணிச்சு எதிர்காலத்துல இந்த சமுதாயத்துக்கும், குறிப்பா நம்ம பார்வையற்ற சமுதாயத்துக்கும் பயனுள்ள ஒரு மாணவர்களா உங்களுடைய எதிர்காலத்தை நீங்க வந்து உருவாக்கிக்கணும். நல்ல முறையில் உங்களோட தேர்வை எதிர்கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம்னால், நான் வந்து சோசியல் சயின்ஸ் எடுக்கிறேன், 10th standard. இங்கே என் கூட வந்திருக்க மிஸ் வந்து அவங்க வந்து தமிழ் எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன டவுட்டு, ஏதாவது கொஷின் பேப்பர் வேணும் எதுனாலும் நீங்கள் தாராளமாக உங்களுடைய தலைமை ஆசிரியர் வழியாக நீங்கள் வந்து அணுகுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கான அந்த ஒரு பர்சனலாக உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஸோ அதனால் நல்லா வாங்க, இன்னும் நல்லபடியாக வரணும், இன்னும் நல்லா சாதிக்கணும். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை இந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், எஸ்பெஷலி எங்களுடைய முனி டீச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.